சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு லக்னத்தில் பாவர் இருந்தால். லக்னத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால் இவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல காரியமுமே வெளியில் தெரியாது. ஆனால் சிறு தவறு செஞ்சாலும் கூட அது மிகப்பெரிய அளவில் வெளியில் பேசப்படும். வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி எல்லா இடங்கள்லையுமே இவர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பார் வீட்டிலையெல்லாம். அதையெல்லாம் விட்டுட்டு இவர் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு சில தவறுகள் இருந்தாலும் போதும், அது மிகப்பெரிய அளவில் பேசப்படும். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் செய்யாத தவறுகளை கூட இவங்களுக்கு பேச்சு வரும். சமூகத்துலேயும் இதே மாதிரி தான் செய்யாத தவறுகளுக்கு கூட பேச்சு வரும் உங்களுக்கு. இது லக்னத்தில் அமர்ந்த பாவகிரகங்கள் யாருன்றதை பொறுத்து அவர்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை வரும்ன்று சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு லக்னத்தில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்காகவும் சரி ஊருக்காகவும் சரி நம்ம ரவா பகலாக மாடாக உழைச்சிருப்பாங்க. ஆனால் ஏதாச்சும் சின்ன விஷயத்துக்கு கோவப்பட்டுருவாங்க. அப்போ முன்கோபி முரடேன் அப்படின்ற கெட்ட பேர் இவங்களுக்கு வந்து சேரும். ஆனால் இவங்க செஞ்ச எந்த ஒரு நன்மையுமே வெளியில் தெரியாது. அந்த ஒரு கோவத்தை மட்டுமே வெளியில் பயங்கரமாக பேசுவாங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.